இலங்கையில யாருமே எதிர்பார்க்காதது போல மின்சார கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்டிருக்குது. 2% 3% கிடையாது, ஒட்டுமொத்தமாக அதிகரிக்கப்பட்டிருக்குது. அது மட்டுமல்லாம இப்ப இலங்கையில மிகப்பெரிய சர்ச்சையாக மாறி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா பதவி விலகணும் என்று வலியுறுத்தப்படுகிற விவகாரம் பொது மன்னிப்பு என்ற பேர்ல சட்டவிரோதமாக ஒரு கைதி விடுதலை செய்யப்பட்ட விடயம். ஆனா உண்மையிலேயே ஒரு கைதி தான் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாரான்னு கேட்டா கிடையாது. மொத்தமாக 94 கைதிகள் இப்படி சட்டவிரோதமாக விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதாவது கடந்த 2024ஆம் ஆண்டு நத்தார் தின நிகழ்வை முன்னிட்டு 57 கைதிகள் மேலதிகமாக விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே போல இந்த வருடம் சுதந்திர தின நிகழ்வை முன்னிட்டு 11 கைதிகள் சட்டவிரோதமாக விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாம இப்ப இந்த வெசாக் தினத்தை முன்னிட்டு 26 கைதிகள் எந்த விதமான அனுமதியும் இல்லாம விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். ஜனாதிபதியினுடைய பொது மன்னிப்பின் கீழே இப்படி ஒரு மிகப்பெரிய துஷ்பிரயோகம் இடம்பெற்றிருக்குது. ஆனா இது எல்லாமே எப்படி சாத்தியமாகுது? இவர்கள் எல்லோருமே நீதிமன்றத்தால தண்டனை பெற்றிருக்கக்கூடிய குற்றவாளிகள். இவர்களை ஒன்றில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா விடுவிக்கணும், இல்லை என்று சொன்னா நீதிமன்றம் விடுவிக்கணும். அப்ப உண்மையிலேயே யார் விடுவிச்சது என்று சொல்லி கொஞ்சம் ஆழமா தேடி பார்க்க இதற்கு பின்னணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மிகப்பெரிய கூட்டு சதி ஒன்று வெளியில வந்திருக்குது. அது மட்டுமல்லாம முன்னாள் ராஜாங்க அமைச்சரனுடைய மனைவி ஒருவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதற்கு பின்னணியில 700 மில்லியன் ரூபாய் மிகப்பெரிய மோசடி ஒன்று அம்பலமாகி இருக்குது. ஆக இப்ப இந்த மின்சார கட்டணங்கள் எவ்வளவு அதிகரிச்சிருக்குது, அதே போல இந்த ஜனாதிபதி பொது மன்னிப்புக்கு கீழ் இடம்பெற்றிருக்கக்கூடிய மோசடி சம்பவங்கள் என்னென்ன, யாரெல்லாம் தொடர்பு பட்டிருக்கிறார்கள் என்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு நினைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம்னு சொன்னா, இலங்கையில இந்த மின்சார கட்டண அதிகரிப்புன்றது இப்ப பல காலமாக மிகப்பெரிய சர்ச்சைகளை உருவாக்கி கொண்டிருந்தது. இது சார்ந்து பல அரசியல் அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டது, மக்கள்கிட்ட கருத்துக்கள் கேட்கப்பட்டது. இந்த மின்சார கட்டணங்கள் அதிகரிச்சா இது மிகப்பெரிய நெருக்கடிகளை ஏற்படுத்தும் என்று சொல்லி இப்ப ஆட்சியில் இருக்கக்கூடிய தரப்பாலேயே முன்வைக்கப்பட்டது. ஆனா இன்றைக்கு உத்தியோகபூர்வமாக இந்த மின்சார கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்டிருக்குது. ஏனென்று சொன்னா இந்த மின்சார கட்டணத்தை அதிகரிக்கணும் என்று சொல்லி இதற்கு முதலாவது அடித்தளமிட்டது இலங்கைக்கு இப்ப கடன் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய IMF, சர்வதேச நாணய நிதியம். இவர்கள்தான் கடந்த மார்ச் மாதத்தில் இலங்கையில இந்த மின்சார கட்டண அதிகரிப்புகளை மேற்கொள்ளணும், அதுவும் நாங்கள் சொல்ற அளவுக்கு இந்த அதிகரிப்புகளை மேற்கொள்ளணும் என்று சொல்லி முதலாவது கோரிக்கையை ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய அரசாங்கத்துக்கு முன்வைக்கிறார்கள். என்னதான் இருந்தாலும் அப்ப நடைபெற இருந்த இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களை கருத்தில் கொண்டு ஜனாதிபதி அனுரவனுடைய அரசாங்கம் இந்த கோரிக்கையை முற்றிலுமாக நிராகரிச்சிருந்தது. இதற்கு பிறகு இந்த தேர்தல்கள் நடைபெற்று முடிந்து உடனடியாகவே IMF தரப்புல இருந்து ஜனாதிபதி அனுரகுமாரவுக்கு ஒரு நிபந்தனை விதிக்கப்படுது. எப்படி என்று சொன்னா, இந்த மின்சார கட்டணங்களை நீங்கள் அதிகரித்தால்தான் உங்களுக்கு IMF வழங்கக்கூடிய 5வது கட்ட கடன் தொகை, அதாவது 300 மில்லியன் வழங்கப்படும், இல்லையெண்டா கிடைக்க பெறாது என்று சொல்லி ஒரு கண்டிப்பான நிபந்தனையை IMF விதித்திருந்தது. இதற்கு பிறகு பலதரப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படுது. 4% 5% எல்லாமே முன்மொழியப்படுது. என்னதான் இருந்தாலும் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக 15% இந்த மின்சார கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். 4% 5% மிக அதிகம் என்று சொல்லி பேசிக் கொண்டிருக்க இன்றைக்கு 15% உயர்வடைந்திருக்குது. உண்மையிலேயே மிகச் சவாலான விடயம். இனி இதை காரணமாக வச்சுக்கொண்டு இங்க இருக்கக்கூடிய சகல துறைகளுமே தங்களுடைய கட்டணத்தை அதிகரிக்க போகுது. மின்சாரம் சார்ந்து இயங்கக்கூடிய துறைகள், அது இல்லாமல் இயங்கக்கூடிய துறைகளும் தங்களுடைய மூலப்பொருட்களுடைய விலை அதிகரிக்குது என்று சொல்லி தங்களுடைய கட்டணத்தை அதிகரிக்க போகுது. இது மீளவும் மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை ஏற்படுத்த போகுது. இப்படி ஒரு நெருக்கடி ஏற்பட வாய்ப்பு இருக்குது என்று சொல்லி இப்ப ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசாங்கமே முன்மொழிந்திருந்தது. இப்ப அவர்களே இந்த விடயத்தை செய்ததுதான் மிகப்பெரிய சவாலாக மாறி இருக்குது. இது சார்ந்து ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் இந்த நிலைமை எப்படி கையாள போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான விடயம், ஜனாதிபதி பொது மன்னிப்பு என்ற பெயரில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மோசடி. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, கடந்த விசாக் தினத்தை முன்னிட்டு இலங்கை முழுவதும் இருக்கக்கூடிய 388 கைதிகள் விடுதலை செய்யப்பட்டவர்கள். இவர்கள் அனைவருமே ஜனாதிபதி பொது மன்னிப்புக்கு கீழே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவால் கையொப்பம் இடப்பட்டுதான் விடுதலை செய்யப்பட்டவர்கள். ஆனா அனுராதபுரம் சிறைச்சாலையிலிருந்து சட்டவிரோதமாக ஒரு கைதி விடுதலை செய்யப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டது. இதற்கு பிறகு நடைபெற்ற விசாரணைகள்ல அனுராதபுரம் சிறைச்சாலையினுடைய அந்த ஆணையாளர் தான் காரணம் என்று சொல்லி அவர் இப்ப கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். என்னதான் இருந்தாலும் இந்த கைதி விடுதலை செய்யப்பட்டது ஜனாதிபதியினுடைய பொது மன்னிப்புக்கு கீழே, அதற்கு கையொப்பமிட்டது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா. ஆக இவர்தான் இதற்கு முழுக்க முழுக்க காரணம் என்று சொல்லி எதிர்கட்சிகள்ல இருந்து பல சமூக அமைப்புகள்ல இருந்து குற்றம் சாட்டப்பட்டது. மிக முக்கியமாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் நாமல் ராஜபக்ச அவர்கள் பல காரணங்களை சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா பதவி விலகணும் என்று சொல்லி பகிரங்கமாக வலியுறுத்தி இருந்தவர். ஆனா உண்மையிலேயே என்ன நடந்தது, இதற்கு பின்னணியில யார் இருந்தது என்று சொல்லி கொஞ்சம் தேடி பார்க்க பல விடயங்கள் தெரிய வந்திருக்குது. எப்படி என்று சொன்னா, இந்த கைதிகள் எல்லாமே விடுதலை செய்யப்பட்டது ஜனாதிபதியினுடைய பொது மன்னிப்புக்கு கீழே. ஆனா இந்த சட்டவிரோதமாக விடுதலை செய்யப்பட்ட கைதிகளுக்கும் ஜனாதிபதியினுடைய பொது மன்னிப்புக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. அதாவது 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி ஒரு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கப்படுகிறது. அங்க நடைபெற்றிருக்கக்கூடிய நத்தா தின நிகழ்வை முன்னிட்டு இந்த பொது மன்னிப்பு வழங்கப்பட்டிருக்குது. இதுல 323 கைதிகளை விடுதலை செய்யறதுக்கு ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய தரப்பு கையொப்பமிடுது. ஆனா அன்றைய தினம் 389 கைதிகள் விடுதலை செய்யப்பட்டிருக்கார்கள். அதாவது மேலதிகமாக 57 கைதிகள் எந்த விதமான அனுமதிகளும் இல்லாம விடுதலை செய்யப்பட்டிருக்கார்கள். இதே போல் ஒரு சம்பவம் தான் இந்த முறை சுதந்திர தின நிகழ்வுலையும் இடம்பெற்றிருக்குது. இப்ப இந்த வெசாக் தின நிகழ்வுலையும் இடம்பெற்றிருக்குது. இந்த வெசாக் தினத்துல 26 கைதிகள் இப்படி சட்டவிரோதமாக விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு விடயம் ஏனென்று சொன்னா, இவர்கள் அனைவருமே சந்தேக நபராக இல்லாம தண்டனை பெற்றிருக்கக்கூடிய குற்றவாளிகள். இப்படிப்பட்ட நபர்கள் விடுதலை செய்யப்பட்டதால இது மிகப்பெரிய அச்சுறுத்தல்களை ஏற்படுத்தக்கூடும் என்று சொல்லி இப்ப எச்சரிக்கப்பட்டிருக்குது. ஆக இது சார்ந்து ஜனாதிபதி அனுரவுடைய அரசாங்கம் எப்படியான நகர்வுகளை முன்னெடுக்க போகுது, வேறு யாரெல்லாம் கைது செய்ய போகிறார்கள் என்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம், முன்னாள் ராஜாங்க அமைச்சருடைய மனைவி கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய விவகாரம். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இலங்கையில இந்த மோசடி குற்றச்சாட்டுகள் சார்ந்து முன்னாள் ராஜாங்க அமைச்சர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று சொல்லி பலர் விசாரிக்கப்படுகிறார்கள். அநேகமானாக்கள் கைது செய்யப்படுறார்கள். இந்த வரிசையில இந்த அமைச்சர்கள் மட்டுமில்லாம அவர்களுடைய மனைவிமார், அவர்களுடைய உறவினர்கள், அவர்களுடைய சகோதரர்கள் என்று பலர் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார்கள், பலர் கைதும் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்படித்தான் இலங்கையினுடைய முன்னாள் ராஜாங்க அமைச்சர் துனேஷ் கன்கந்தவனுடைய மனைவி குஷானி நாணயக்கார இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வுத்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் இலங்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்கள் என்று சொல்லப்படுகிற Green Lanka sheet, Green Lanka shopping, Green Lanka travels என்று சொல்லி இந்த நிறுவனங்களுடைய தலைமை இயக்குநராக இருக்கிறார். இதை வச்சுக்கொண்டு ஒட்டுமொத்தமாக 700 மில்லியன் ரூபாய் மோசடியில் ஈடுபட்டதாக இவர் மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. இதற்கு பிறகு இது சார்ந்த விசாரணைகள் எல்லாமே நடைபெற்று இந்த குற்றச்சாட்டு உறுதிப்படுத்தப்பட்ட, அதாவது 700 மில்லியன் ரூபாய் மோசடியில் ஈடுபட்டது உறுதிப்படுத்தப்பட்டு இவர் இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டிருக்கார். உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய விடயம். இவர் மட்டும் இல்லாம இலங்கையினுடைய சிறைச்சாலை ஆணையாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், முன்னாள் ராஜாங்க அமைச்சர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், முன்னாள் போலீஸ் மா அதிபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இலங்கையினுடைய நீதித்துறை எந்த விதமான அரசியல் செல்வாக்கும் இல்லாம, எந்த விதமான பணச்செல்வாக்கும் இல்லாம இடம்பெறுதுன்றதுக்கு இந்த கைதுகளே மிகச்சிறந்த உதாரணமாக இருக்குது. ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இப்ப ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய அரசாங்கம் இந்த மின்சார கட்டணத்தை 15% அதிகரிச்சது எப்படியான விளைவுகளை இலங்கையில் ஏற்படுத்த போகுது ஏனென்று சொன்னா, இந்த கட்டணம் அதிகரிக்கப்பட்டது IMF விதித்திருக்கக்கூடிய கோரிக்கையின் பிரகாரம். ஆக இனிமேல் வருங்காலத்தில் IMF சொல்லக்கூடிய கட்டளைகள் எல்லாமே இலங்கைக்கும் இலங்கை நாட்டு மக்களுக்கும் ஒவ்வாததாக இருந்தா கூட இலங்கை அரசாங்கம் அதை ஏற்றுக்கொள்ளுமா இல்லை, இதுல எப்படியான நடைமுறைகளை கையாளணும் என்பது சார்ந்தும், அது மட்டுமல்லாம இந்த மின்சார கட்டண அதிகரிப்பு வேறு எந்தெந்த பொருட்களுடைய விலைகள் அதிகரிக்க போகுது, இதால எப்படியான நெருக்கடிகள் எல்லாம் ஏற்பட போகுது என்பது தொடர்பில் உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.